Thomas எல்லாம் இருக்கீங்க. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுங்க, சைக்கிள் அடி வச்சு இப்போ டெஸ்ட் இதாக பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர்லாம் எல்லாம் பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்துகிட்டு கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சார்ஜ் செட் பண்ண போகிறோம், எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா பூஸ்ட்லேருந்து கொடுத்துருக்கோம். இந்த பூஸ்ட்டில் போய் லைன் பார்த்தீங்கன்னா பேட்டரி கொடுக்கணும். இந்த பேட்டரி கொடுத்தா ஆட்டோமேட்டிக் சார்ஜ் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ஃபுல் சார்ஜ் இருக்குது. இப்போ நம்ம குறைட்டோம். வாங்க மெயின் ரோட்டில் போகலாம். மெயின் ரோட்டில் போக போக உங்களுக்கு சார்ஜுக்கு எப்படி வருதுன்னு காட்டுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா 72 வோல்ட் இருக்குது, கிளம்பலாம். ஏன்னா 62 வோல்ட் வந்துருக்கு. ஏன்னா 60 வோல்ட்டு தான் இருக்குது. அப்படியே கிளம்ப வேண்டியதான். முன்னாடி கொஞ்சம் போகலாம் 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 போகலாம்டா, வாடா போகலாம்.
பொம்மை வண்டிக்கார மாதிரி இருக்கிற. ஹெல்மெட் நல்லா முடிவிடு.
என்ன ஹெல்மெட்டு திறந்துடணும். போலவா?
பொம்மை அங்கிருந்து பார்த்தா பொம்மை வண்டிக்கார மாதிரியே வரடா.
சரி போலவா? ஆ கைஸ் பார்த்தீங்கன்னா 72 வோல்ட் இருக்குது. இப்போ நான் கிளம்பலாம். மெயின் ரோட்டில் வாங்க கிளம்பலாம். போலவா? அப்படியே போலவா? மெதுவா முன்னாடி வாமண்ணே. முன்னாடி வாடாப்பா, முன்னாடி வாடா. முன்னாடி போடா, நீ பாட்டுக்கு முன்னாடி போடா. அப்படியே கிளம்பு நீ பாட்டுக்கு. நீ பாட்டு வேகமாக போ. கைஸ் பார்த்தீங்கன்னா மண் ஓரம் மண் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா 16 ஸ்பீடு போகுது. அப்படியே செக் பண்ணலாம். கொஞ்சம் ரூபாய்க்கு போகலாம் கைஸ். கொஞ்சம் ரூபாய் போய் நம்ம செக் பண்ணிடலாம். நான் எல்லாத்தையும் ஷூட் பண்ணிடலாம். உங்களுக்கு ஷூட் பண்ணி காட்டுறேன். அங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை ஆடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதான் பொம்மை. இனி என்ன போகுது இல்லை. என்ன வோல்ட்டு பார்த்தீங்கன்னா லோடில் பார்த்தீங்கன்னா பின்னாடி மேடு கைஸ். பார்த்தீங்கன்னா 63 வோல்ட் வந்துடுது மேட்டில். போக போக தெரியும். பார்த்தீங்கன்னா லாரி லாரின்னு அடிக்குது, பார்த்துக்கலாம். கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க கரெக்டாக. கண்ணாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா என் தம்பி முன்னாடி போயிட்டு இருக்கிறான். நான் தான் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு இருக்கேன். இப்போ கண்ணாடி இல்லை. அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். செக் பண்ணிட்டு போவோம். சூப்பராக போவோம். யாருக்கா நீ அப்பா பயங்கரமாக பயங்கரமாக புள்ளி.
பயங்கர குழி வச்சிருக்கு. டீகா என்ன தெரிஞ்சவங்க ஹெல்மெட் பார்த்து லூஸாக இருக்குது. வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் கைஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம இன்டிமேட்டில் போங்கடா. ஏகப்பட்ட குழி வச்சு குழி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஓடுது கைஸ். இருங்க, ஏன்னா குழி பேட்ரி என்னாச்சுன்னு தெரியல. உள்ள இருக்கிற பேட்ரி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஓவியுது. நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. என் தம்பி அவன் பாட்டு பறந்துட்டான் கைஸ். நம்ம தான் பறக்க பார்க்குறோம். தம்பி பறந்துட்டான், நான் தான் பறக்க முடியல. சரி போகலாம், மெதுவாக போகலாம். நான் போலீஸ் செக்கிங் பிடிக்குமாமா, அதை பிடிச்சி நம்ம பார்த்துக்கலாம். இன்னும் 64 வோல்ட் இருக்குது. வோல்ட்டு பார்த்தீங்கன்னா வோல்ட் குறைஞ்சது, 64 வோல்ட் வந்துடுது. ஸ்பீடாக போகலாம், இருந்தாலும் பேட்டரி கொஞ்சம் பக்கம் நல்லா இருக்குது. வண்டியில் ஓடுங்க, வண்டி எடுக்க இல்லை. பார்த்தீங்கன்னா வோல்ட்டு குறையுது, 59 வோல்ட் வந்துருச்சு. நான் அப்படியே போனால் பார்த்தீங்கன்னா விட்டிங்கன்னா வச்சுக்கோங்க 67 வோல்ட் வந்துடுது. டெஸ்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு தான் இருக்குது வண்டி. 67 போகுது மொத்தம். யூஸ் பண்ணியிருப்பாங்க வயசு. ஹைவே ரோடு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாங்க பார்த்துக்கலாம். கேமரா டர்னிங்கில் இருக்குது. நான் மல்டிமீட்டர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் சார்ஜ் இருந்தால் டெஸ்ட் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா சேக்கல்ஸ் வைக்காம விட்டாச்சு, எந்த பிரச்சனையும் சேக்கல்ஸ் வைக்காம விட்டாச்சு. இன்னும் 60 வோல்ட் இருக்குது. இன்னும் போயிட்டுருக்கோம். இன்னும் 60 வோல்ட் இருக்குது. எவ்வளோ தூரம் போதும் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இது மாதிரி குழி இருக்கிறனால தான் தூக்கி தூக்கி வண்டி தூக்கி தூக்கி போட்டுது. பார்த்துக்கலாம். போகிறமாடாப்பா. பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி வந்துட்டு இருக்கிறான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. அதாவது கோயம்புத்தூர் வந்துட்டு இருக்கிறான். அவனும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு இருக்கான் கைஸ். அவன் பார்த்தீங்கன்னா அமுத்திட்டு போயிட்டு இருக்கான் சைக்கிளில். பாருங்க காட்டுறதுங்க. என்ன அமுத்திட்டு போயிட்டு இருக்கான். வேண்டாம் பேட்டரி போகலையா? பேட்டரி போகலையாண்ணே கைஸ்? பேட்டரியும் போதும், அமுத்திட்டு போயிட்டு இருக்கான் பாருங்க. சரி வாங்க போ, வாங்க போ. குழியில் இறங்குச்சுன்னா வச்சுங்க வண்டி தள்ளாடுது, அதாவது திண்டாட்டுது. நம்ம பார்த்துக்கலாம். இன்னும் ஸ்பீடு அதிகமாக போகலாம் கைஸ். நான் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓட்டி பார்த்துட்டேன். உங்களுக்கு இருங்க, நான் ஸ்பீடை ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு போகும்போது காட்டலாமா இல்லைன்னு பண்ணலாம். சரி வாங்க, அப்படியே அப்படியே ரெக்கார்ட் பண்ணுவோம். போலீஸ்க்கே பிடிக்கலாம். அதான் உங்களுக்கு காட்ட முடியுமா தெரியல, வாங்க காட்டுறேன். அப்படியே மெதுவாக போகலாம் கைஸ். இன்னும் 64 ஓட்டு இருக்குது. அப்படியே போக வேண்டியதான். அப்படியே மெதுவாக போயிட்டு முதுகு பார்த்தீங்கன்னா பின்னாடி பஞ்சு வைக்கணும். முதுகு பார்த்தீங்கன்னா இடிக்குது. பஞ்சு வச்சா தான் கைஸ் வளையும். பஞ்சு வச்சு தான் வச்சுங்க கரெக்டாக இருக்கும்.
முன்னாடி கொம்பு இருக்குன்னா நல்லா பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க, அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. முன்னாடி போகலாம். முன்னாடி வந்து பஞ்சு ஒன்று வைக்கணுங்க. முதுகு பார்த்தீங்கன்னா வச்சுங்க கொட்டி இருக்கான் இடிக்குது. 22 ஸ்பீடு போகுது. நம்ம முறுக்குனா என்ன ஸ்பீடு போகும்? பார்த்தீங்கன்னா கீர் ஃபஸ்ட்டு கீரில் தான் இருக்குது. ரெண்டாவது மூணாவது கீர் போட்டிங்கன்னா ஸ்பீடு என்ன போகலாம், நல்லா போகும். வாங்க அது போகலாம். முன்னாடி எங்கள் தம்பி போயிட்டுருக்கோம், தெரியாது தெரியல, வெயில் அடிக்குது. என் தம்பி தான் முன்னாடி போயிட்டுருக்கான். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா வச்சுங்க ஒரு 25 கிலோமீட்ரு, என்னோட 19 போகுது. அவன் ஒரு 25 போவான். வயசு பார்த்தீங்கன்னா வண்டி ஏற்பட்டு வருது. வாங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம். பின்னாடி வருது. பார்த்தீங்கன்னா என் தம்பி மிந்தியாச்சு. நிறுத்திக்கலாம், நிறுத்திக்கலாம், தம்பி நிறுத்திக்கலாம். சரி, தம்பி நிறுத்திக்கலாம். வாடா தம்பி பார்த்தீங்கன்னா அங்கேயே நின்றுக்கிட்டான். இருங்க கேமரா கழிக்கும். என் தம்பி பார்த்தீங்கன்னா அங்கே வந்துருக்காங்க கைஸ். அந்த தம்பி அவன் வந்துட்டுருக்கான். இப்போ வந்து கிளம்பிடலாம். பார்த்தீங்கன்னா 64 வோல்ட் இருக்குது. கிளம்பிடலாம். நீ போடா வேணாமா. வந்து நான் இங்கே தம்பி பறந்துட்டான். அவனுக்கு உதவி பண்ணி நாம நிறுத்தினா அவன் பறந்துடுறான். இல்லை அவன் நான் நிறுத்தினா அவன் பறந்துடுறான். ஸோ கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா வச்சுங்க பிக்கப் இருக்கும்போது கொஞ்சம் இதாகுது. அப்படியே போக வேண்டியது வந்து வயசு கொஞ்சம் குளிர் இருக்கும்போது ஆடிச்சுன்னா வச்சுங்க இதாகுது வண்டி இதாகுது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போகிறாங்க வாய்ப்புள்ளிங்க, நீங்கள் பார்த்துக்கலாம் வாங்க. ஏன்னா 28 30 போகுது ஸ்பீடு. ஸ்பீடு அவ்வளோதான். இன்னும் பிடிக்காதுங்க, இன்னும் போகலாம். பார்த்தீங்கன்னா நல்லா தான் போகுது. பேட்டரி தீர்ந்து போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லித்தியம் பேட்டரி போயிட்டுருக்கோம். என்ன ஸ்பீடு வேணும், பிக்கப் வேணுமா சரி இன்னும் மாற்றிக்கலாம். நம்ம ஏகப்பட்ட பண்ணிக்கலாம். பிக்கப் இல்லை. நம்ம ஊப்பரில் இது பாட்டு எதுவும் போடல கைஸ், பரம்ப போட்டுலாம் விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி முன்னாடி போயிட்டுருக்கான். வேகமா போடா. டேய் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் வந்தாச்சு. நீங்கள் கூட்டம் இருக்குது, பயங்கரமாக கூட்டம் இருக்குது கைஸ். வாங்க பார்த்துக்கலாம். ஓட்டி கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம போக வேண்டியதான். இல்லைங்களா, கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மேடு இருக்குது கைஸ். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மேடு, கொஞ்சம் ஏகப்பட்ட மேடு இருக்குது. நம்ம பார்த்துக்கலாம். இங்கே தான் கூட்டம். நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி போகணும், பார்த்துக்கலாம். ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக போயிடுவேன். எங்கள் தம்பி இருக்காங்கன்னா அவன் மட்டும் நின்றுட்டான் பாருங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா நின்றுட்டான். போடா, கிளம்புடா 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 கிளம்புடா, நீ பாட்டுக்கு. வண்டி பின்னாடி வருது, லாரி வருது. லாரி தண்ணி போட்டு கிளம்பு. போயிருக்கு நீ நேரா வாடா. இதில் டேய் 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 டேய், இதில் வாடா, இதில் வாடா. வேறங்க இவன் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிறான் ஃபஸ்ட்டு பஸ்ஸு.
அப்படி பார்க்குறேன் கடையில் அப்படி பார்க்குறேன்.
டேய் நீ கிளம்புடா நீ பாட்டுக்கு. வயசு கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் பார்க்குறாங்களாமா. அவங்க அப்படியே கிளம்பலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா 66 ஓட்டு இருக்குது, அப்படியே போகலாம். பார்த்தீங்கன்னா கொம்பு தான் கொஞ்சம் வளைஞ்சிச்சு, எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம போட்டு போட்டு போகலாம். இதோ பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி ஒரு தப்புன்னு நின்றான், இல்லைனா சப்புன்னு போயிடுறான். அதான் பிரச்சனையே. ஃபஸ்ட் நான் ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது, நோட்டாக்கு மாற்றிக்கலாம். ஹெல்மெட் கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு, லூஸு தான். ஹெல்மெட் கொஞ்சம் லூஸாக இருக்குது. நான் பிடிக்கல இருங்க. 59 ஓட்டு வந்துருச்சு. மேடு கைஸ், பின்னாடி பார்த்தீங்கன்னா மேடு மேடு இருக்குன்னா 59 ஓட்டு வந்துருச்சு. எப்படி பிடிக்கலாம். 59 ஓட்டு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க 3 கிலோமீட்டர் வந்துருக்கு. 3 கிலோமீட்டர் வந்துருக்குது. தெரியுமா தெரியல, 3 கிலோமீட்டர் வந்துருக்கு மொத்தம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் கைஸ். நான் எப்படி கிடக்குது கைஸ்? ரோடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ரோடு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா ரோடு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ரோடு கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியில் கொஞ்சம் நல்லா போச்சு கைஸ் வண்டி. நல்லா கைஸ், நல்லா மேடு, பயங்கரமாக மேடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மேடு இருக்குது. நம்ம இன்னொன்று லித்தியம் பேட்டரி மட்டும் நல்லது. லித்தியம் பேட்டரி இன்னொன்று மாட்டிங்கன்னா வச்சுங்க சூப்பராக இருக்கும் வண்டி. இல்லைன்னா வச்சுங்க போகாது, நல்லா போகாது. அப்படியே நம்ம கிளம்பலாம். எல்லாம் எல்லாம் ஸ்லோ பண்ணி பார்த்துட்டே போகிறாங்க. கொஞ்சம் 60 ஓட்டு வந்துருச்சு. அப்படியே கிளம்பலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி எதுவும் இல்லை.
வோல்ட் பார்த்தீங்கன்னா 53 வோல்ட்டு தான் இருக்குது. இப்போயே ஓடுது. இதெல்லாம் நம்ம ஆட்டோமேட்டிக் மாற்றிடலாம். ஆட்டோமேட்டிக் மாற்ற முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும், பேட்டரி சுவிட்சை. அடுத்து நம்ம அவுட்புட் ஒயர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எந்த பேட்டரி ஆஃப் பண்ணணுமோ இதுக்கு தான் கனெக்ட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா 72 வோல்ட்டு இந்த பேட்டரிக்கு இருக்கும் போது எத்தனை வோல்ட்டுன்னு பார்த்துக்கலாம். 53 இருக்குதா? நம்ம சார்ஜ் ஓட்டி பார்த்துட்டு எவ்வளோ ஏறுதுன்னு பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குத்துனீங்கன்னா லைட் எரியும், உள்ள லைட் எரியுதா? பார்த்தீங்கன்னா லைட் எரியுது. அவ்வளோதான். நம்ம இதுக்குள்ளே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இது ஓட்டும் போது கண்டு வரும், சார்ஜ் எடுத்துக்கலாம். ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் ஃபுல்லாக இருந்தால் கண்டு வராது. நம்ம ஆம்ஸ் வைக்கணும். இல்லை ஆம்ஸ் வச்சுக்கலாம் இருங்க. இப்பயே ஆம்ஸ் கொஞ்சம் வச்சுக்கலாம். வண்டி ஓட்டுச்சுன்னா வச்சுங்க, கொஞ்சம் ஆம்ஸ் கம்மி பண்ணணும். வண்டி முன்னாடி டயர் பார்த்தீங்கன்னா ஓட்டும், அப்போ நீங்கள் ஆம்ஸ் கம்மி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வச்சாச்சு, ஆம்ஸ் வச்சாச்சு. வாங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்டரி மாற்றிக்கலாம், acid பேட்டரி. அதில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க 63 வோல்ட் இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம பாட்டை போட்டு ஆசை வேண்டியதுதான்.
Play by TF Card.
பாட்டை வச்சு மாட்டிக்கலாம் கைஸ். பார்த்தீங்கன்னா பாட்டு மாற்றிக்கலாம் கைஸ். அவ்வளோதான், நம்ம கிளம்பலாம் கைஸ். உங்களுக்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக் சார்ஜ் பண்ணி காட்டுறேன். நான் எடுக்க முடியல. சரி உங்க வாங்க, காட்டுறேன், வாங்க போகலாம். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி மாற்றியாச்சு. இப்போ உங்களுக்கு ஹெல்மெட்டில் கேமரா மாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே மாட்டிடலாம் வாங்க. அவ்வளோ மாட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா கேமரா மாட்டியாச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா வச்சுங்க, செக் பண்ணி காட்டுறேங்க. டீசல் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா 54 வோல்ட்டு வருது. இதில் பார்த்தீங்கன்னா 60 வோல்ட் காட்டுது. ப்ளஸ் மைனஸ் மாற்றி வச்சு பார்க்கலாம் கைஸ். 54 வோல்ட்டு தான் கைஸ் இருக்குது. பார்க்கலாம், சார்ஜ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, போகலாம் வாங்க. சார்ஜ் ஏற்றுனா தான் வேலை. வண்டி ஓட்டும். இது ப்ளக்கு லூஸ் உடஞ்சிருச்சு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். கிளம்பலாம், கிளம்பண்டா.
இந்தா இந்தா வேடா.
கடை வைக்கிறதுங்க கைஸ். பார்த்தீங்கன்னா கிளம்பலாம்.
கைஸ் கிளம்பலாம். ஆட்டோமேட்டிக்காக கிளம்பலாம் கிளம்பலாம். கைஸ் கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா சார்ஜர் பார்க்கலாம். கிளம்பலாம், நம்ம பாட்டு கிளம்பலாம். கிளம்ப கிளம்ப போகலாம். வாடா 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 வாடா. பார்த்தீங்கன்னா டயர் ஒன்றும் ஓட்டல. டயர் பார்த்தீங்கன்னா ஓட்டல, இருங்க. ஓல்ட்டு ஏற்றணும். பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் ஏற்றணும் கைஸ். ஆம்ஸ் வந்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா போ போ வரேன். பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்க்கலாம் இருங்க. ஃபஸ்ட் கியர் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மோட்டர் ரோடு வாங்குது கொஞ்சம். பார்த்தீங்கன்னா போகுது அப்படியே அப்படியே போக வேண்டியதான். பார்த்தீங்கன்னா ஓவர் ரோடு வாங்க கைஸ். லோடு வாங்குது. மாட்டிடலாம், நம்ம மாற்றிடலாம் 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 மாற்றிடலாம். பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் ஃபுல்லாக இருக்குது.